Hello friends, welcome to my channel. இன்னைக்கு மல்லி சீரியலில் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு மல்லி வந்து உயிர் பழைப்பாங்களா மாட்டாங்களா நிலைமை தான் வந்துட்டு எபிசோட்ஸ் வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதில் மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரஞ்சிதாவும் நிஷா பண்ண வேலையில தான் வந்துட்டு மல்லி தீவிரமாகவே மாட்டியிருக்காங்கன்னு சொல்லலாம். அவங்க உயிர் பழைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காரியங்கள் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. முதல் வந்து ஆக்சிஜன் டியூபை வந்து கழட்ட பார்த்தாங்க. இப்போ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சேர வேண்டிய மருந்தையே வந்து தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இதுலேருந்து அவங்க எப்படி மீண்டு வருவாங்க அப்படிங்கிறத எபிசோட்ல காமிச்சிட்டு இருக்காங்க. இப்போதான் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை subscribe பண்ணிருங்க. வாங்க நம்ம சேனலுக்குள்ள போகலாம். இப்போ மல்லி சீரியல்ல வந்துட்டு மல்லி வந்துட்டு உயிர் பொழைப்பாங்களா மாட்டாங்களாங்கிற நிலைமையில இருக்கிற பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா மெயினா அந்த மருந்து கிடைக்கல, அந்த மருந்து கிடைக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு நிஷாவை வச்சு அவங்க அடியாட்களை வச்சுட்டு அவங்க தடுக்க பாக்குறாங்க. அதை வந்து தீவிரமா வந்துட்டு விஜய் வந்து பாத்தீங்கன்னா அவங்க உயிரை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே முயற்சி பண்றாருன்னே சொல்லலாம். அந்த பத்து நிமிஷம் டயத்துல வந்து அந்த மருந்தை கொண்டு போய் சேர்ப்பாரா மாட்டாரா அப்படிங்கிறத வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. மெயினா வந்து இப்போ முதல் முடிஞ்ச எபிசோட்ஸ்ல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு நம்ம வெண்பா பாப்பா வந்துட்டு சாமி கிட்ட வேண்டிக்கிறாங்க, மல்லி அம்மா எப்படியாவது தப்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்துட்டு காவடி எடுக்கிறேன்னு சொல்லியும் வேண்டியிருக்காங்க. அதுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா கடவுள் வந்துட்டு அவங்கள காப்பாத்துவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு இப்ப அந்த பத்து மினிட் நிமிஷம் டயத்துல வந்து அவர் கொண்டு வந்து சேர்ப்பாரா மாட்டாரா அப்படின்னு தெரியல. அப்படியே சேர்த்தாலும் உயிர் பொழைக்கிறதுக்கு வந்து வெண்பா பாப்பா அப்புறம் அந்த பாட்டி அம்மா வந்துட்டு உதவி பண்ணலாம், பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து நினைக்கிறோம். நீங்க எப்படி நடந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா இந்த விஷயம் வந்துட்டு கண்டிப்பா விஜய்க்கு தெரிய வரும். யார் இந்த வேலை பண்ணாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா நிஷாவும் ரஞ்சிதாவும் மாட்டுவாங்க. உங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ற கூட சான்சஸ் இருக்குன்னு நம்ம நம்பலாம். நீங்க எப்படி நடந்தா நல்லா இருக்கும் நீ நினைக்கிறீங்க எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு சீரியல் அப்டேட்டோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்றேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.